இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் வன்னி, கருங்காலி மரங்களாகும். தீர்த்தம் செட்டிகுளம் தீர்த்தமாகும். இந்த கோவில் 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது என்பது கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது. இங்கு வளவன் என்ற சோழ மன்னன் ஆண்டதால் இந்த இடம் வளவபுரி என்று அழைக்கப்பட்டது. அருணகிரி பெருமானும் வளவாபுரி வாழ் மயில்வாகன பெருமாளே என்று இப்பெயரினை கொண்டே திருப்புகழ் போற்றியுள்ளார். இக்கோவிலில் உள்ள ஒரு சிறப்பு அம்சம் வெளிப்பிரகாரத்தை சுற்றி அமைந்துள்ள நட்சத்திர வேதாளங்களாகும். இங்குள்ள வேதாளங்கள் முருகன் சூரபத்மனையும் பிற அரக்கர்களையும் வதைக்கும் பொழுது அவருக்கு துணை புரிந்த சிவகணங்களாகும். அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரை ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒன்றாக மொத்தம் 27 பூதகண வேதாளங்கள் இங்கே இக்கோவிலை சுற்றி அமைந்துள்ளது. இக்கோவிலில் வேதாளங்கள் மட்டுமின்றி பைரவரும் காணப்படுகிறார். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் அவரவர் நட்சத்திரத்துக்குரிய வேதாளங்களை வழிபட்டோம் நம் கோரிக்கைகளை அவர்கள் முன் வைத்தால் அக்கோரிக்கைகள் வேதாளங்கள் பைரவர் மூலமாக முருகனிடம் கொண்டு போய் சேர்த்து அவை நிறைவேற்றப்படுகிறது என்பது ஐதீகம். செவ்வரளி மலர்களால் வேதாளத்திற்கு சிறப்பு அர்ச்சனை, இறுதியாக பைரவருக்கு 8 விதமான மலர்களால் சிறப்பு பூஜையும் செய்யப்படுகிறது. பைரவர் வேதாளத்தின் அதிபதியாக கருதப்படுவதால் தேய்பிறை அஷ்டமி நாள் பைரவர் வழிபாட்டிற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை வேதாள பூஜை விநாயகர் சங்கல்பத்துடன் தொடங்குகிறது. இக்கோவிலில் வேதாளங்கள் மட்டுமின்றி பைரவரும் காணப்படுகிறார். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் அவரவர் நட்சத்திரக்குரிய வேதாளங்களை வழிபட்டு நம் கோரிக்கைகள் அவர்கள் முன் வைத்தால் அக்கோரிக்கைகளை வேதாளங்கள் பைரவர் மூலமாக முருகனிடம் கொண்டு போய் சேர்த்து அவை நிறைவேற்றப்படுவது என்பது ஐதீகம். செவ்வரளி மலர்களால் வேதாளத்திற்கு சிறப்பு அர்ச்சனையும் இறுதியாக பைரவருக்கு 8 விதமான மலர்களால் சிறப்பு பூஜையும் செய்யப்படுகிறது. பைரவர் வேதாளத்தின் அதிபதியாக கருதப்படுவதால் தேய்பிறை அஷ்டமி நாள் பைரவர் வழிபாட்டிற்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை வேதாள பூஜை விநாயகர் சங்கல்பத்துடன் தொடங்குகிறது. பிறகு மாலை 5 மணி முதல் ஒவ்வொரு நட்சத்திர வேதாளத்திற்கும் செவ்வரளி பூக்களால் பூஜை, மாலை 7 மணிக்கு மூலவர் அபிஷேகமும், இரவு 8 மணிக்கு பைரவருக்கு அஷ்ட புஷ்பார்ச்சனையும் நடைபெறுகிறது. பொதுவாக கணபதியின் மேற்கரத்தில் பாசம், அங்குசம் போன்ற ஆயுதங்கள் காணப்படும். ஆனால் இங்கு இடது மேற்கரத்தில் ஜபமாலையும் அவர் வீற்றிருக்கிறார். இவருடைய சந்நிதிக்குள் ஒரு சிறிய அறை உள்ளது. முற்காலத்தில் சித்தர் ஒருவர் அந்த அறையில் மரகத லிங்கத்தை வைத்து முறையாக வழிபட்டதாக கருதப்படுகிறது. சந்நிதியின் பின்புறத்தில் இரண்டு கோமுகிகள் உள்ளனர். சிவலிங்கம் இருந்த இடத்தில் தற்பொழுது ஒரு அணையா விளக்கு ஏற்றப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த விளக்கை வெளிப்புறத்திலிருந்து ஒரு சிறிய தூணை வழியாக காண முடிகிறது. அருகில் நாகக்கன்னிகள் சந்நிதிகள் அமைந்துள்ளது. மயில் மண்டபத்தின் பின்புறத்தில் குலதெய்வ வழிபாடாக பெரியாண்டவர் பூஜை நடத்தப்படுகிறது. சிவராத்திரி மற்றும் பங்குனி உத்திர நாட்கள் பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தி பெரியாண்டவர் பூஜையை சிறப்பாக செய்கிறார்கள். ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாணம், வைகாசி விசாகம் ஆகியவை கொண்டாடப்பட்டு வருகின்றன. கோவில் காலை 7 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கிறது. அமைப்பிடம் மதுராந்தகத்திலிருந்து 29 கிலோமீட்டர் தொலைவிலும், கிழக்கு கடற்கரை சாலையில் எல்லையம்மன் கோவில் நிறுத்தத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் செய்யூர் உள்ளது. செய்யூரில் பேருந்து நிலையத்தில் மிக அருகில் கோவில் அமைந்துள்ளது. ஷேர் ஆட்டோ வசதிகளும் உள்ளன.